டை ப்ரிப்பேர் பண்ணி என்னுடைய ஹேரில் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணியிருக்கேன். பாருங்கள், அப்ளை பண்ண ஒரு அரை மணி நேரத்துலேயே என் முடி வந்து நல்லா கருகருன்னு மாறிடுச்சு. அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது. இதுக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட் எடுத்துக்கிட்டால் செம்பருத்தி பூக்கள்ங்க. இந்த பூக்களோட ஒரே ஒரு பொடியை மட்டும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அது என்ன ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி எடுத்துக்கலாம். அதே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம் அதில். அடுத்து நம்ம இது கூட வந்து ஆட் பண்ண போகிறது கருவேப்பிலை தாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கணுன்றது கிடையாது. உங்கள்ட்ட வந்து காஞ்ச கருவேப்பிலை இருந்தாலும் தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கருவேப்பிலை உள்ளே போட்டுடலாம். நீங்கள் அதிகமாக ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ரை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுடலாம். ஆன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த மூணு பொருளையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது மூணுமே நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம எப்பொழுதும் பயன்படுத்துகிற மாதிரி இன்றைக்கி வந்து இந்த ஹேர் டை வந்து நம்ம பயன்படுத்த போகிறதில்ல. நம்ம இதை ஃப்ரை பண்ணிவிட்டு ஆயிலில் மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்குவோம். நல்லா பொடியாக நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு ஆயிலில் மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேரில் எப்பயுமே இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக நம்ம வந்து இதை வந்து பயன்படுத்துவோம். எப்பொழுதும் அப்படி தான் பண்ணுறது. ஆனால் இந்த வாட்டி அப்படி பண்ண போகிறதில்ல. ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நம்ம முடியில நல்லா பிடிக்கிற அளவுக்கு தான் இந்த ஹேர் டையை இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த பொடியை வந்து நீங்கள் அதிகமாக கூட ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எப்பப்பெல்லாம் தேவையோ அந்த ஹேர் டையோட ப்ரிப்பேர் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். அல்லது இந்த பொடி மட்டுமே நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா முடியை வந்து கருகருன்னு மாற்றி தர மாதிரி தான் நம்ம ஹேர் டையை வந்து பெர்மனெண்ட்டாக முடியை வந்து மாற்றி தர மாதிரி நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப புகையாக இருக்குது, நல்லா சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஹீட்லேயே இது நல்லா இன்னும் கருப்பாக சேஞ்ச் ஆயிரும். கொஞ்சம் அடி பிடிக்காத அளவுக்கு இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். ஏன்னா மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கிறதுனால அப்படியே வந்து அடியில் வந்து பிடிச்சிக்கும். அது பிடிக்காத அளவுக்கு நம்ம நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கணும்.
இந்த பாருங்க, அனல் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இதுக்கு மேலே நம்ம இரும்பு கடாயில் வச்சுக்க வேணாம். இதை வந்து ஒரு தட்டில் நம்ம மாற்றி விட்டுடலாம். அப்போ தான் நமக்கு ஆறி சீக்கிரம் நம்ம அரைச்சி எடுக்கலாம். இப்போ புகையெல்லாம் அடங்கிருச்சு. நம்ம இதை ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் தட்டுக்கு மாற்றியாச்சு. சூடு இன்னும் இருக்குது, தணுக்கட்டும், அப்படியே இருக்கு இருக்கட்டும். நம்ம அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமாக நம்ம இதை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம வறுத்து வச்சிருக்கிறது அப்படியே ஆறட்டும். அது முன்னாடி நம்ம இந்த செம்பருத்தி பூக்களை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஒரு பத்து பதினஞ்சு இருபது இருபது பூக்கள் இருக்கும் கண்டிப்பாக. கொஞ்சம் பழைய பூக்கள் தான். ஏன்னா நான் எடுத்து எடுத்து டெய்லியும் வீட்டில் பூக்கிறது எடுத்து எடுத்து சேர்த்து வச்சிருப்பேன். இப்படி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஹேர் டைக்கு தாராளமாக இதை வந்து பயன்படுத்தலாம். அடியில் உள்ள காம்புகளை மட்டும் நம்ம பிச்சு எடுத்துடலாம். மற்றபடி அப்படியே நம்ம முழுசாக வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த பூக்களை வச்சு நம்ம எப்படி ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். நீங்கள் என்ன அரைச்சாலும் இது வந்து அரைப்படாது, அப்படி முழுசு முழுசாகவே இருக்கும் இந்த காம்பு. அதனால நம்ம காம்பு எடுக்க சொல்கிறது. உங்களுக்கு பூக்கள் இந்த மாதிரி அதிகமாக கிடைக்கிற டயத்தில் இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம் தாராளமாக. ஃப்ரெஷ்ஷான பூக்களாக இருந்தால் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் வந்து நான் இருக்கிறதுனால இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், இதை அப்படியே வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த அளவுக்கு நான் செம்பருத்தி பூக்கள் எடுத்திருக்கேன். இப்போ க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நீங்கள் பொடி இருந்தால் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த பொடி வந்து நமக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். செம்பருத்தி பூவோட பொடி ஒரு பாக்கெட் முப்பது ரூபா நாற்பது ரூபா இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி கூட வாங்கி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் எல்லா பூக்களையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரைக்கிறதுக்கு செம்பருத்தி பூக்கள் எடுத்து வச்சாச்சு. அடுத்து நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, மஞ்சள் பொடி, கருவேப்பிலை, கருஞ்சீரகம், இது மூணையும் இது உள்ள அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அரைச்சதுக்கு அப்புறம் கூட நம்ம ஆட் பண்ணலாம். ஆனால் வந்து நம்ம கருஞ்சீரகம் கருவேப்பிலை முழுசாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால அரைப்படாது. அரையில இல்லை, பொடியாக இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பொடியாக இருந்தால் அப்படியே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட பொடியாக இல்லாதனால நான் ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணிக்கிட்டேன். அதனால இந்த செம்பருத்தி பூவோட ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இதை வந்து நம்ம வந்து வடிகட்ட முடியாது, அதனால நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எப்படி பிளாக் கலரில் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். செம்பருத்தி பூவோட கலரும் நம்ம வறுத்து வச்சிருந்த அந்த பொடியோட கலரும் ஆட் ஆகும்பொழுது மஞ்சள் வேறு சேர்த்துருக்கோம் இல்லையா, எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு பிளாக் கலருக்கு நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவே நம்ம முடியல அப்படியே ஒட்டும். அப்படியே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இருந்தாலும் நம்ம இதை வந்து இன்னொரு ப்ராசஸ் வந்து பண்ணிட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து நம்ம இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். ரெடி பண்ணுறது கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சா இந்த விழுதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட திப்பி திப்பியாக இல்லாத அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அலம்பி இதை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்த போகிறோம். இப்போ இரும்பு கடாயை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ இரும்பு கடாயை அடுப்பில் வச்சாச்சு. ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுட்டோம். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா மை மாதிரி இருக்குது. நல்ல ஒரு பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். இதில் சேர்த்துருக்கிறது நாலே நாலு இன்க்ரீடியன்ட் தான். மூணு பொருள் சேர்த்து அரைச்சி வறுத்து அரைச்சிட்டோம். செம்பருத்தி பூக்களோட சேர்த்து அரைச்சிருக்கோம். அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் இதை நல்லா கொதிக்க வச்சு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க கொதிக்க இன்னும் கூட நல்ல ஒரு கலர், ஒரு ஷைனிங் இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. ரொம்ப ஈஸியாக நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நான் பேசினா ரொம்ப பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. பேச்சை நான் குறைச்சிக்கிறேன் இனிமேட்டு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று மறந்துடாமல் போட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா மை மாதிரி வருது பாருங்கள். நம்ம ஹேரில் அப்ளை பண்ணால் நிற்கணும் அந்த மாதிரி. இதை வந்து நல்லா திக்காக ரெடி பண்ணிக்கலாம். இதை நீங்கள் உடனே கூட உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஓவர் நைட் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. வச்சாலும் தப்பு இல்லை, வச்சுட்டு நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இதை ஓவர் நைட் நம்ம வைக்க போகிறதுல ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் மட்டுமே வச்சுட்டு என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ண போகிறேன். நீங்கள் ஓவர் நைட் வச்சுட்டு இதை அப்ளை பண்ணாலும் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப அர்ஜென்ட் உங்களுக்கு உடனே ஹேரில் அப்ளை பண்ணி ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து நீங்கள் அவரி பொடி மட்டும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு உங்கள் ஹேரில் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக நல்லா உங்கள் முடி வந்து நல்லா கருகருன்னு மாற்றிடும். இப்போ பாருங்க, நல்லா திக்காயிருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். உடனே நம்ம இதை வந்து மூடி போட வேண்டாம், கொஞ்சம் தணுக்கட்டும். தணுத்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து மூடி போட்டு மூடி வைக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நான் ஃபைவ் ஹவர்ஸ் மட்டும் தாங்க வைக்க போகிறேன். எனக்கு வந்து ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்காக நான் ஃபைவ் ஹவர்ஸ் மட்டும் விட்டுட்டு எடுத்து ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். அப்படியே இருக்கட்டும், ஒரு அஞ்சு மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ நம்ம ஹேர் டையை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. இப்போ ஹேர் டை எப்படி நமக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம்.
பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. நல்ல பிளாக் கலரில் சேஞ்ச் ஆயிருக்கு. நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இதில் வந்து நீங்கள் லெமன் ஜூஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை இது ஓகேன்னா இப்படி எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் கன்சிஸ்டன்சி கரெக்டாக தான் இருக்குது. பாருங்கள், நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. எப்பயுமே நம்ம வந்து அயன் கடாயில் வைக்கும்போது நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அப்புறமேட்டு மூடி போட்டு மூடி வைக்கணும். அப்படி தான் வச்சிருந்தோம் நம்ம. ஆனால் நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஹேர் டை நம்ம கொஞ்சமாக கையில் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதே மாதிரி தான் நம்ம முடியிலையும் பிடிக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் ஹேர் டை சூப்பராக ரிசல்ட் வந்திருக்கு. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இதை எல்லாருமே அப்ளை பண்ணிடலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். செம்பருத்தி பூக்கள் கிடச்சா கண் கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் முடி நல்லா சாஃப்டாக சில்கியாக இருக்கும். ஹேர் டை பாருங்கள், கன்ஸ் ஒரு மாதிரி ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். ஏன்னா செம்பருத்தி பூக்கள்லாம் ஆட் பண்ணதுனால நல்லா இந்த மாதிரி ஷைனிங்காக தான் இருக்கும். நம்ம ஹேரில் அப்ளை பண்ணால் நம்ம ஹேர் கூட இந்த மாதிரி தாங்க இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல நிரந்தரமான ஒரு கருமையை கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று கண்டிப்பாக போட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒரு புதிய வீடியோட பார்க்கலாம். Thank you friends. See you. Bye.